வணக்கம் நண்பர்களே. ஆர்த்ரோஸ்கோப் key hole surgery, அதாவது துளை போட்டு பண்ணுற சர்ஜரி. இது முக்கியமாக நம்ம வந்து முழங்கால் மூட்டுக்கு பண்ணுவோம். அடுத்து காமனாக நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ முழங்கால் மூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மெனிஸ்கஸ் இல்லைனா அந்த ஏசிஎல் அப்படிங்கிற ஜவ்வு கட் ஆகும்போது இந்த ஆர்த்ரோஸ்கோப் சர்ஜரி பண்ணுவோம். ஸோ இதே வயசானவங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் தேவையா, ஆர்த்ரோஸ்கோப் வந்து வயது அதிகமானவங்களுக்கு பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ வயசானவங்களுக்கு ஏற்கனவே மூட்டு தேய்மானம் நல்லாவே இருக்கும். ஸோ அந்த மூட்டு தேய்மானத்தினால உள்ள ஜவ்வு எல்லாமே இந்த டீஜெனரேட்டிவ் டேர்னு சொல்லுவோம். அடிப்பட்டு கிளியறது இல்லைனாலுமே கொஞ்சம் தேய்மானத்தினால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜவ்வெல்லாம் கொஞ்சம் தேஞ்சு போய் தான் இருக்கும். ஸோ இந்த key hole surgery வந்து ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பண்ணக்கூடாது இல்லை பண்ண முடியாதுன்னு கிடையாது. ஸோ ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் மூட்டு தேய்மானம் இருக்கும்போது நம்ம இந்த key hole surgery பண்ணும்போது எல்லாத்துக்கும் நம்ம 100% வந்து ரிசல்ட் கொடுக்க முடியாது. ஸோ மூட்டு தேய்மானம் பெருசாக இல்லை, கால் வந்து வளைவு ரொம்ப இல்லை, இல்லை கொஞ்ச நாளாக தான் அவங்க இந்த வழியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு ஷார்ட் டியூரேஷன் தான் சிம்டம்ஸ் இருக்கு, இல்லை வந்து ஜவ்வு நல்லா இருக்குது, கொஞ்சம் லேசாக அடிப்பட்டு கிழியுது. ஸோ இவங்களுக்குலாம் நம்ம வந்து அந்த கீஹோல் ஆப்ரேஷன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம அந்த மருந்து மாத்திரை கொடுத்து கேட்கல, மூட்டு ஊசி போட்டு பார்த்தாச்சு, அதுலேயும் வலி குறையல, அவங்க அந்த மூட்டு மாற்று ஆப்ரேஷன் வந்து அவங்களுக்கு ஃபிட்னஸ் இல்லை, உடம்புல நிறையா ப்ராப்ளம் இருக்குது, அதனால ஆப்ரேஷன் வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் டாக்டர் சொல்லிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஷார்ட் டைம் ரிலீஃப்காக வயது அதிகமானவங்களுக்கும் நம்ம அந்த கீஹோல் ஆப்ரேஷன் பண்ணலாம்.